Arasiyam சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எது தொடர்பாக பார்க்க போகிறோம் என்றால், இன்றைய தினம் archchuna Ramanathan அவர்கள் மேலான ஒரு விமர்சன கணைகளை காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தினர் தெரிவித்திருக்கின்றார்கள். அதாவது யாழ் ஊடக மையத்தில் இன்று காலை வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் ஊடக சந்திப்பு இடம்பெற்றது. இந்த ஊடக சந்திப்பில் தான் அவர்கள் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார்கள். என்ன விஷயம் தொடர்பாக archchuna Ramanathan அவர்கள் மேலே அவர்கள் இந்த விமர்சனத்தை தெரிவித்திருக்கார் என்று பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியும், archchuna Ramanathan அவர்கள் இப்போ சர்வதேசத்தில் இருக்கின்றார். அவர் பிரான்ஸ் சென்றிருந்தார். அதற்கு பிறகு ஜெனீவா கூட்டத்தொடரில் கலந்து கொள்வதற்காக சென்றிருந்தார். ஜெனீவா கூட்டத்தொடரில் கலந்து கொண்டு சில விஷயங்கள் தொடர்பாக தான் கதைத்தேன் என்கிற விடயத்தையும் அவர் சொல்லியிருந்தார். குறிப்பாக தன்னுடைய தந்தையார் காணாமலாக்கப்பட்ட விடயம் தொடர்பாக 5 மணி நேரங்கள் தான் அதில் முறைப்பாடு அளித்ததாகவும், அது மட்டும் இல்லாமல் தமிழ் மக்கள் சார்ந்த பிரச்சனைகள் மற்றும் தன்னுடைய பாராளுமன்றத்தில் இழைக்கப்படுற அநீதி சம்பந்தமான சில விஷயங்கள் தொடர்பாக நான் பேசினேன் என்ற விடயங்களை அவர் தன்னுடைய காணொலியில் தெரிவித்திருந்தார். அதன் பிறகு அவர் பிரான்சுக்கு சென்றிருந்தார். பிரான்சில் ஒரு மக்கள் சந்திப்பை மேற்கொள்ளப் போவதாக சொல்லியிருந்தார். ஞாயிற்றுக்கிழமை அந்த மக்கள் சந்திப்பு இடம்பெறும் விடயங்கள் இருக்கின்றன. அதே நேரத்தில் இவர் வெளிநாடு சென்றது அரசியல் தஞ்சம் கோருவதற்காகவே என்கின்ற விமர்சனங்களும் இவர் மேலே அவ்வப்போது முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறத காணக்கூடிய மாதிரியே இருக்கின்றது. ஆகவே ஏன் இவர் இவ்வாறு அரசியல் தஞ்சம் கோருவதற்காக இப்படி சென்றார் என்கின்ற கேள்விகள் அதே நேரத்தில் நான் அரசியல் தஞ்சம் கோருவதற்காக செல்ல வேண்டிய அவசியமில்லை என்று அதற்கான விமர்சனங்களையும் அவ்வப்போது archchuna Ramanathan அவர்கள் தொடர்ந்து கொடுத்த வண்ணமே இருக்கின்றார். சரி, இது இவ்வாறு இருக்க இவர் சர்வதேசத்தில் போய் மக்களுடைய பிரச்சனைகளை பேச செல்லவில்லை, இவர் தன்னுடைய சொந்த பிரச்சனைகளை பேசுவதற்காகத்தான் அங்கே சென்றிருக்கின்றார் என்கின்ற விடயப்பொருள காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்கள் இவர் மேலே கடும் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார்கள். குறிப்பாக அவர்கள் என்ன விஷயங்களை சொன்னார்கள் என்ற விடயத்தை பார்க்கலாம். நாடாளுமன்ற உறுப்பினர் archchuna Ramanathan ஜெனீவாவிற்கு தமிழர்களுக்காக குரல் கொடுக்க செல்லவில்லை, அவரின் தனிப்பட்ட விடயங்களுக்காகத்தான் சென்றுள்ளார். நாடாளுமன்றத்தில் தமிழர்களுக்காக குரல் கொடுப்பதைப் போல் நடித்தார், ஆனால் ஜெனீவா சென்று அவருக்கு பாதுகாப்பு இல்லை என்று முறையிடுகின்றார். பொதுமக்களுக்காக அரசியல்வாதியாக அவர் அங்கு செல்லவில்லை, தமிழ் மக்களுக்கான செயல்களை செய்ய விடாமல் தடுக்கின்ற அல்லது செய்ய விடாமல் இருக்கும் சக்தியாகவே அவரை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கின்றது என்று காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்கள் சங்கத்தினர் சொல்லியிருக்கின்றார்கள். தொடர்ந்தும் அவர்கள் பேசுகின்ற பொழுது archchuna Ramanathan அவர்கள் மேலே தங்களுடைய விமர்சனங்களை முன்வைக்கின்றார்கள். archchuna Ramanathan அவர்கள் தங்களை சார்ந்து கதைக்கின்ற பொழுது, காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சம்பந்தமாக கதைக்கின்ற பொழுது 2000 ரூபாய்க்காக அவர்கள் போராட்டத்துக்கு செல்கின்றார்கள் என்ற விடயத்தை சொல்லியிருக்கின்றார். ஒரு புடவைக்காக, ஒரு சேலைக்காக அவர்கள் போராட்டத்துக்கு செல்கின்றார்கள் என்ற விடயத்தை சொல்லியிருக்கின்றார். உண்மையிலேயே நாங்கள் 2000 ரூபாய்க்காகவும் சேலைக்காகவும் போராட்டத்துக்கு செல்ல வேண்டுமாக இருந்தால் நாங்கள் அப்படி செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நாள் நாங்கள் வேலைக்கு போனோம் என்றாலே எங்களுக்கு 2000 ரூபாய் கிடைக்கும். ஏன் இப்படி கொச்சைப்படுத்தும் முகமாக கதைக்கின்ற வார்த்தைகளை பார்த்து பேச வேண்டும்? எங்களுடைய போராட்டத்தை இப்படி கேவலப்படுத்தக்கூடாது archchuna Ramanathan அவர்கள் என்ற வகையில் காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்கள் தங்களுடைய விமர்சன கணைகளை தொடர்ந்து தெரிவித்திருக்கின்றார்.
அது மட்டும் இல்லாமல் archchuna Ramanathan அவர்கள் ஏதோ ஒரு அரசியல் நிகழ்ச்சிகளில் தான் செயற்படுகின்றார் என்ற விமர்சனங்கள் வைக்கப்படுற இந்த சூழ்நிலையில் இவர்களும் அந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார்கள். archchuna Ramanathan அவர்கள் ஜெனீவாவுக்கு சென்றது தமிழர்கள் சம்பந்தமான விடயங்களை பேச விடாமல் இருப்பதற்காகத்தான் என்கின்ற விமர்சனத்தையும் அவர்கள் முன்வைத்திருக்கின்றார். சரி, இந்த விடயம் இவ்வாறு இருக்க archchuna Ramanathan அவர்கள் தங்களுடைய தந்தை சம்பந்தமான விடயங்களை தான் அங்கே பேசியிருந்தார். தமிழ் மக்கள் சம்பந்தமான விடயங்கள் அவர் அங்கே பேசவில்லை. ஆகவே தமிழ் மக்கள் சம்பந்தமான விடயங்களை பேசுகிறதுக்கு, எங்களுடைய காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சம்பந்தமாக பேசுகிறதுக்கு தயவு செஞ்சு சர்வதேசத்துக்கு நாங்கள் கேட்குற விடயம் என்னென்னா, எங்களிடையே நேரடியாக பேச விடுவாங்க. அங்கே வேறு வேறு ஆட்கள் போகின்ற பொழுது எங்களோட விடயங்களை கேட்டு தான் அவர்கள் அங்கே சொல்ல வேண்டியிருக்கு. அங்கே சில நேரம் பல முரண்பாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆக எங்களோட விடயங்களை நாங்கள் கதைக்கணும் என்றால் தயவு செஞ்சு எங்களை நேரடியாக அந்த இடத்துல பேச விடுங்க என்கிற பொறுப்பில் காணாமல் ஆக்கப்பட்ட சங்கத்தினுடைய உறவினர்கள் ஒரு கோரிக்கை ஒன்றினை முன்வைத்திருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் 2000 ரூபாய்க்காக செல்கின்றோம், பணத்துக்காக செல்கின்றோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் இந்த காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு அலுவலகம் எங்களுக்கு லட்சக்கணக்கில் பணம் தருவதாக கூறிய பொழுது 1 லட்சம் 2 லட்சம் ரூபாய் தருகின்றோம் என்று கூறிய பொழுதும் கூட நாங்கள் கூறியிருந்தோம் 5 லட்சம் ரூபாய் நாங்கள் தருகின்றோம், நீங்கள் எங்களுடைய பிள்ளைகளை கண்டுபிடித்து தாருங்கள் என்று. ஆகவே இந்த காணாமல் ஆக்கப்பட்ட சங்கத்தினர் அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் கேட்கிறது வந்து இந்த மரணச் சான்றிதழோ அல்லது பணமோ அல்ல, எங்களுடைய உறவுகளுக்கு என்ன நேர்ந்தது என்கின்ற விடயத்தை தான் கேட்கின்றார்கள். நாங்கள் ஒப்படைத்த உறவுகளுக்கு என்ன நேர்ந்தது, சரணடைந்த உறவுகளுக்கு என்ன நேர்ந்தது என்கிற விடயத்தை நீங்கள் சொல்லுங்கோ என்று தான் இந்த அரசாங்கத்தில் கேட்கின்றார்கள். ஆகவே இந்த அரசாங்கம் அதற்கு மௌனமாக இருப்பது தொடர்பாக பல விமர்சனங்கள் தொடர்ந்து எழுந்த வண்ணமே இருக்கின்றன. அண்மையில் கூட ஒரு உண்ணாவிரத போராட்டம் இடம்பெற்றிருந்தது. தியாதிபம் திலிமன்னானுடைய இந்த நினைவு நாளில் இந்த ஜெனீவாவில் இந்த காணாமல் ஆக்கப்பட்டோர் சம்பந்தமான விடயங்கள் பேச இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அங்கே நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரர் கூட அங்கே சென்றிருந்தார். அது மட்டும் இல்லாமல் காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தினுடைய தலைவர் கூட அங்கே சென்றிருந்தார். ஆகவே அந்த நேரத்தில் இவர்கள் இங்கே உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொண்டிருந்தார். சுழற்சி முறையில் இடையிலான ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொண்டிருந்தார். அப்போ இப்படியாக பல போராட்டங்களை நாங்கள் மேற்கொண்டு கொண்டிருக்கின்றோம் என்கிற விஷயத்தை அவர்கள் சொல்கின்றார்கள். எங்களுக்கு வீட்டில் சாப்பாடு இல்லாமல் இல்லை, எங்களுக்கு நல்ல உடைகள் இல்லாமல் இல்லை, இருக்குது. உண்மையிலே எங்களுக்கு கஷ்டமான சூழ்நிலை தான் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் இந்த விடயங்கள் எல்லாம் எங்களுக்கு இருக்குது. ஆனாலும் நாங்கள் இந்த போராட்டங்களை முன்னெடுக்கிறதுக்கு காரணம் என்ன? எங்களுடைய உறவுகளுக்கு என்ன நேர்ந்தது, எங்கள் உறவுகளுக்கு என்ன நேர்ந்தது என்கின்ற வழிதான் இன்னும் எங்கள்கிட்ட இருக்குது. ஆகவே எங்களை பற்றி பேசுகின்ற பொழுது, காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் பற்றி பேசுகின்ற பொழுது இப்படியான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்த வேண்டாம். பணத்துக்காக நாங்கள் இந்த விடயங்களை செய்கின்றோம் என்ற விடயப்பொருளை பேச வேண்டாம் என்கின்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம் என்று காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தினர் தெரிவித்திருக்கின்றார்.
ஆக இந்த 2000 ரூபாய் 2000 ரூபாய்க்கு நாங்கள் போராட்டங்களுக்கு போகிறோம், 2000 ரூபாய்க்கு நாங்கள் போராட்டங்களுக்கு போகிறோம்னு சொல்லி கொண்டிருக்கிறோம். அந்த 2000 ரூபாய் வேணும்னா நாங்கள் உங்கள்கிட்ட தாரோம். எங்கள் உறவுகளுக்கு என்ன நேர்ந்ததுன்ற விடயங்களும் உங்களால் சொல்ல முடியுமா? அரசியல்வாதிகள் எங்கள் சார்ந்து பேசுகிறவர்கள் அங்கே போகின்றார்கள், எங்கள் சார்ந்து பேசுகின்றார்கள், அது மறப்பதற்கில்லை. ஆனால் எங்களை நேரடியாக சென்று நாங்கள் அது தொடர்பான விடயங்களை பேசுகின்ற பொழுதுதான் எங்களுக்கு என்ன நடந்தது என்கின்ற விஷயம் சர்வதேசத்துக்கு தெரிய வரும். அப்போ சர்வதேசத்துக்கு தெரிய வருகின்றது பொழுதுதான் சர்வதேசம் அடுத்த கட்ட படிநிலைகளை மேற்கொள்ளும் என்கிற விடயம் தொடர்பாக இந்த காணாமல் ஆக்கப்பட்ட சங்கத்தினுடைய உறவினர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த காணாமல் ஆக்கப்பட்டோர் சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் பேசப்படுகின்றது, அவர்களுக்கு என்ன நடந்தது என்ற சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் பேசப்படுகிறது. உண்மையிலேயே இந்த காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கமே ஒரு தேவையற்ற முறையில் தான் இருக்குது, சரியான முறையில் இயங்கியலை என்ற விடயத்தை உள்நாட்டு அரசியல் தமிழ் அரசியல்வாதிகள் கூட சொல்லியிருக்கின்றார்கள். ஏன் உள்நாட்டு தமிழ் அரசியல்வாதிகள், சர்வதேச அளவில் கூட இந்த காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகம் சரியான முறையில் இயங்கவில்லை, மக்களுக்கான சரியான தீர்வுகளை பெற்றுத்தரையில்லை என்ற விமர்சனங்களை தான் அடிக்கடி சந்தித்து கொண்டிருக்கின்றது. ஆகவே அதற்காகத்தான் இந்த மக்கள் சர்வதேச விசாரணையை கேட்கின்றார்கள். இங்கே உள்ளக பொறிமுறை ஊடாக உருவாக்கப்பட்ட அலுவலகங்கள் எந்த விதத்திலும் மக்களுக்கான சரியான ஒரு பொறிமுறையை கொண்டு வர இல்லை என்றதுக்காகத்தான் மக்கள் இந்த சர்வதேச விசாரணையை தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கின்ற ஒரு சில அரசியல்வாதிகள் மற்றும் ஒரு சில அமைப்புகள் இந்த காணாமல் ஆக்கப்பட்டோர் சம்பந்தமான விடயங்களில் கொஞ்சம் வலுவான கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் archchuna ராமநாதன் அவர்கள் கூட இந்த காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயத்தில் சில விஷயங்களை கூறுகின்றார். ஆனால் பேசுகின்ற பொழுது சில விடயங்களை பார்த்தும் பாராமலும் கதைத்து விடுகின்றார். ஆகவே இந்த விடயங்களை நீங்கள் எங்களுடைய போராட்டங்கள் பற்றி பேசுகின்ற பொழுது தயவு செய்து பார்த்து பேசுங்கள், எங்களுடைய வழிகளை புரிந்து பேசுங்கள் என்கின்ற பொருள்பட இந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர் சங்கத்தினர் தெரிவித்திருக்கின்றார்கள். இதற்கு archchuna ராமநாதன் அவர்கள் என்ன பதிலளிக்கப் போகின்றார் என்கின்ற ஒரு பெரிய கேள்வி ஒன்று இருக்கின்றது. என்றால் தான் தமிழ் தேசிய நிலைப்பாடில் பயணித்துக் கொண்டிருக்கிறேன், தமிழர்களுக்கான தீர்வு திட்டங்கள் தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கிறேன், அபிவிருத்தியும் தமிழ் தேசியம் என்ற நிலைப்பாட்டில் தான் தான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன் என்று கூறுகின்ற archchuna ராமநாதன் அவர்கள் இப்போ இந்த மக்கள் தொடர்பாக என்ன பதிலளிக்கப் போகின்றார் என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி ஒன்று எழுந்திருக்கின்றது.